சுழன்றும் ஏற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு பார்க்க போகிறோம் தக்காளி செடியில் இருக்கிற ஒரு நோயை பற்றி. இந்த நோய் இருந்தால் தக்காளி செடியை என்ன மாதிரி பராமரிக்கிறங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். உங்களுக்கு சில வேளை இந்த விஷயம் ஷொக்காக இருக்கலாம், ஆனால் ஒன்றும் செய்யலாது, அதான் உண்மை. ரைட், இந்த இருக்குது பாருங்கள், இந்த தக்காளி செடி நோய். சரியா? ரைட், இன்னும் கொஞ்சம் கிட்ட வரலாம். சரி, இந்த தக்காளி செடியில் நோய் இருக்குது. சரியா? என்ன நோய்ன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே உங்களுக்கு தெரியும். இந்த இதில் இலைகளில் இந்த இலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலையிற பச்சை கலரை விட இடையில லைட் மஞ்சள் அடித்து கொண்டு வருது. சரியா? மஞ்சள் கலர் வருது. இந்த இலையில் மஞ்சள் கலர் வருது. அப்போ இந்த மஞ்சள் கலர் என்னன்னு சொன்னால் வைரஸால் தாக்கப்பட்டிருக்கு. மற்றது மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலையும் சுருண்டு சுருண்டு இந்த சாதாரணமான ஒரு ஈவனான ஒரு சாதாரணமான ஒரு தக்காளி இலை மாதிரி இல்லை. சரியா? இப்போ பாருங்க, இன்னொரு இலை ஒன்று காட்டுறேன். இந்தா, இது ஒரு சாதாரணமான தக்காளி இலை. சரியா? இது நோயால் பாதிக்கப்பட்ட தக்காளி இலை. உங்களுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியுமான்னு நினைக்கிறேன். சரியா? சுருங்கி சுருங்கி இருக்குது பாருங்கள், நோயால் பாதிக்கப்பட்டது. சரியா? இது சாதாரணமான இலை, இது நோயால் பாதிக்கப்பட்ட இலை. இந்த இலை சுருங்கி சுருங்கி இருக்கு. இந்த குருத்துக்கள் எல்லாமே இப்படி சுருங்கி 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 பார்க்குறதுக்கே பெரிய ஒரு வித்தியாசம் உண்டு தெரியும் பெருசாக. சரியா? ரைட், இது வைரஸ் நோய் உண்டு. இப்படி வைரஸ் நோய் வந்தால் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த செடியை, சரியா, இந்த செடியை அப்படியே பிடுங்கி எடுத்து நம்மளோட தோட்டத்தை விட்டு வேறு எங்கேயாவது கொண்டு போய் எரித்து விடணும். சரியா? இந்த செடியை பிடுங்கி எடுத்து தோட்டத்தை விட்டு வேறு எங்கேயாவது கொண்டு போய் எரித்து விடணும். இப்போ நான் இந்த செடியை என் கையால் தொட்டுட்டேன். அதனால் இனி இந்த செடி இந்த கையை வடிவாக கழுவாமல் இன்னொரு செடியில் தொடக்கூடாது. தொட்டால் வைரஸ் அந்த செடிக்கும் பரவும். சரியா? ரைட். அதனால் இப்போ இந்த செடியை நான் கொண்டு போய் எரிக்கணும். இந்த நோய் வாரது எப்படின்னு சொன்னால், இது ஒரு செடியில் இருக்குதுன்னு சொன்னால் இந்த நோய் ஈயால் என்ன செய்யும்னு சொன்னால் வேறு செடிகளுக்கும் பரவும். இப்போ நம்ம பார்ப்போம் வேறு செடிகள் எதுவும் அதே மாதிரி நோய் உள்ள மாதிரி இருக்காங்க. சரியா? என்னட்ட இப்போ இருக்கிறதே ஒரு 30 செடி தான் இருக்கும் தக்காளி செடி. ஆனால் அதில் வேறு செடிகளில் இந்த நோய் பிரச்சனை இருக்கான்னு பார்ப்போம். சரியா? நான் இப்போ கையால் தொடக்கூடாது வேறு செடிகளை. நோய் உள்ள செடி இருந்தால் அதை தொட்டு நான் பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்ப்போம். ரைட், அப்படி வாங்க. இந்த செடி உங்களுக்கு இதில் மஞ்சள் மஞ்சள் எல்லாம் தெரிய இல்லை. ஆனால் இதில் இலை அந்த ஈவனாக இல்லை, அந்த வித்தியாசம் இருக்குது. சரியா? இந்த இதில் கீழே இருக்கக்கூடிய இலையை பாருங்கள், இந்த இலைகள் நார்மலாக இருக்குது. ஆனால் இந்த இலையில தான் நோய் வந்திருக்கு. ரைட். அப்போ இந்த இலையில் அப்போ ஒரு செடியில் இருந்து ஈ வந்து அதில் வைரஸ் இருக்கக்கூடிய ஒரு செடியிலேருந்து ஈ வந்து மற்ற செடியில் குத்துனா ரெண்டு அதில் இருந்து இதுக்கு பரவும். ரைட். அப்படின்னு சொன்னால் வேறு செடியும் இதே மாதிரி இருக்கான்றதை பார்ப்போம். பார்த்துட்டு இல்லைன்னு சொன்னால் ஓகே. சரி, வேறு செடி உண்டும் இதே மாதிரி நோய் வந்த செடி இல்லை. ரைட், இந்த அன்னைக்கு இது பெரிய செடி உண்டு. சரி, இந்த இருக்குது, இங்கே வா. இந்த செடியும் நோய் வந்த செடி தான். சரியா? ஒன்றும் செய்யலாது, வேறு வழி இல்லை. தோட்டத்தில் இருக்கிற செடிகளை எல்லாத்தையும் பிடுங்க வேண்டி வந்தாலும் வேறு வழி இல்லை, பிடுங்கித்தான் ஆகணும். இல்லாட்டிக்கு திரும்ப திரும்ப எல்லா செடியிலையும் இது பரவக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த மேலே உள்ள இலைகளை வெட்டி போட்டு கீழே உள்ளதை விடலாமென்றெல்லாம் பார்க்காதீங்க, தோட்டத்தை நியாயமாக்கிடுவீங்க. சரியா? அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டத்தையே அப்படியே ஃபுல்லாக இந்த நோய் தாக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால் இந்த நோய் இருக்கக்கூடிய செடி எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்துடுறது தான் பெட்டர். சரியா? ரைட்டு, வேறு எதுக்கும் இருக்கா? இந்த செடியிலையும் நோய் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரி, பார்ப்போம், கொஞ்சம் கொஞ்சம் நாள் விட்டு பார்ப்போம், அது பார்த்தா தெரியும் ஷோராக இருக்கா இல்லையாங்க. சரி, இப்போ இந்த நோய் வந்திருக்கிற செடியை நீங்கள் கவலைப்படத்தான் வேணும். கவலைப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் பிடுங்கி எடுத்துருங்க. பிடுங்கி எடுத்து கொண்டு போய் எரிச்சிருங்க. சரியா? கட்டாயம் செய்ய வேண்டியது. கொம்போஸ்ட்டுக்குள்ளே போடாதீங்க. கூட்டு பசலை செய்யக்கூடிய இலகுலையல் போட்டுக்கிற இடத்துல இதை போடாதீங்க. வைரஸ் தொடர்ச்சியாக உங்களோட தோட்டத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும் பிறகு. சரியா? ரைட். அப்போ வைரஸ் இல்லாமல் ஆகிறேன்டா இந்த செடியை கொண்டு போய் எரிச்சிருவோம். சரியா? நன்றி, வணக்கம்.